மத்தியிலும் தன் மனைவியை தள்ளி விடல, சேர்த்து கொண்டான். ஆமென், சேர்த்து கொண்டான். ஆனா ஒரு வார்த்தை மனைவி சொல்லிட்டா உன்னாலதான் வந்துச்சு, அதுதான் இறங்கிட்டு சண்டைக்கு, கத்தியின்றி ரத்தமின்றி போர் புரியுது. நீ என்ன அன்பு செய்யற? அன்பு வெளியே காட்டுறல. அவ்வளவு பெரிய திட்டத்தை உடைச்சு போட்டவளே ஆதாம் சேர்த்து கொண்டான். அன்பை வெளியே காட்டணும். வெளியே காட்டாம அன்பு உள்ள வச்சுன்னா அந்த குடும்பத்துல சண்டை நிச்சயமா இருக்கும். அல்லேலூயா. இயேசு பிதாவிடத்துல அன்பு கூர்ந்தபடினால பிதாவை சந்திப்பதற்கு இரவும் பகலும் என்ன கேளுங்க, ஆண்டவர் ஊழியம் ஃபர்ஸ்டா நினைச்சாரா, ஜபத்தை ஃபர்ஸ்டா நினைச்சாரா? ஊழியம் அவருக்கு முக்கியமா, ஜபம் அவருக்கு முக்கியமா? ஏசப்பாக்கு ஊழியம் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல அவர் ஜெபிக்கல, ஜெபிச்சு மிச்சம் இருக்கிற நேரத்துல தான் ஊழியம் செஞ்சாரு. ஒரு மனுஷனுக்கு, ஒரு சபையாருக்கு ரொம்ப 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 முக்கியம் ஜெபம். ஜெபம் இல்லாம உங்க வாழ்க்கையில எதையும் நடத்த முடியாது. ஜெபம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனிடத்துல போய் அன்பு கூறுவதுதான் ஜெபம். நீங்க கேளுங்க, இப்போ நமக்கு முன்னோடியான ஏசப்பா எப்படி ஜெபிச்சாரு? இரவும் பகலும் ஜெபிச்சு, இரவெல்லாம் ஜெபிச்சாரு. தெய்வத்துக்கு முக்கியத்துவமே உங்களால கொடுக்க முடியலையே, உங்களை வச்சு கர்த்தர் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? கடினமான உழைப்பாளியை வச்சுதான் கர்த்தர் ஏதாவது செய்ய முடியும். நீங்க சும்மா உங்களுக்கு வர தாளந்து, நீங்க ராகம், வேத வசங்கத்து, இதை வச்செல்லாம் உங்களை பயன்படுத்த முடியாது. நான் சொன்ன ஏன் பேதுருவை கர்த்தர் பயன்படுத்தினாரு? கடினமான உழைப்பாளி தேவனுக்கு முக்கியம். வலையை அரைச்சிக்கிட்டு இருந்தான். பேதுருவே வா, நான் உன்னை மனுஷன் பிடிக்க போறேன், என் புள்ள நான் ஆத்து, என் மனைவி நான் ஆத்து, என் தொழிலாத்துல விட்டுட்டு போயிட்டே இருந்தான். ஆமா, தேவனுக்கு உங்களால முக்கியத்துவம் கொடுக்க முடியல. அப்ப நீங்க இருக்கிற வீட்டை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? நீங்க இருக்கிற பட்டணத்தை எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? நீங்க இருக்கிற சபையை எப்படி ஆசீர்வதிக்க? என் சபை ஆயிரமா பெருகுன்னா உன்னிடத்திலேயே அர்ப்பணிப்புலன்னா எப்படி ஆயிரமா கர்த்தர் பெருக்க முடியாது? இருக்கிறதும் போய் தான் ஆகும். அல்லேலூயா. இயேசுவை நேசிக்க முடியல, அவருக்கு காரியத்தை கொடுக்க முடியல. நான் உங்களுக்கு சொல்லிட்டா, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய காரியத்தை தாமதப்படுத்துறீங்களோ, அவரை காத்திருக்க வைக்கிறீங்களோ, அதனால தான் நீங்க பல இடத்துல போய் காத்திருக்கிறீங்க. அல்லேலூயா. நான் உங்களை சாபமாலாம் சொல்ல, சத்தியத்தை சொல்றேன். ஆண்டவருக்கு ஏன் உங்களால முக்கியத்துவம் கொடுக்க முடியல?
வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கையை உயர்த்தி காட்டுங்களேன். ஒரு வாரம் லேட்டு போனா அவங்க ஏத்துக்குவாரா? ஒரு நாள் லேட்டா போனா போய் சொல்லிடலாம், சார் பஸ் லேட் ஆச்சு. ஆறு நாள் லேட்டா வந்தீங்கன்னா உங்க எஜமான் ஒத்துக்குவாரா? அடிச்சு பிடிச்சு களைச்சு ஓடுறீங்களா இல்லையா? ஐநூறு ரூபாய் கொடுக்குற சம்பளத்துக்கே இப்படி ஓடுறீங்கன்னா, இன்னைக்கு விழாதபடிக்கு உன்னை ஜீவனோட கூட வச்சு பாதுகாக்கிற சபைக்கு பொறுமையா வரது. நான் இப்ப சொல்றேன், நாளைக்கு ரேஷன் கார்டு அரிசி போடுறாங்கன்னா கரெக்டா போய் நிற்பீங்க. ஆனா தேவனுடைய ஆலயம் போது ஒரு அலட்சியம் வருதா? ஏன் வருது? அவரிடத்துல அன்பு கூறுதல் இல்லை, அவர் நேசிக்கல. வாயில சொல்றீங்க. இதுக்குதான் ஆண்டவர் வசனத்தை சொன்னாரு, என் ஜனமும் உதட்டினால என்னை துதித்து இருதயமோ தூரப்படுகிறது. உன் வேலை உனக்கு பெருசா தெரியுது, உன் காரியம் உனக்கு பெருசா தெரியுது, ஆனா உயிர் தந்த இயேசுவை, பரலோகத்துக்கு கொண்டு போற இயேசுவை பெருசா தெரியல. ஆமென். இங்க பாருங்க, யார் கைவிட்டாலும் பரவாயில்ல, ஆனா இயேசு மாத்திரம் கைவிடாத இருங்க. அல்லேலூயா. அவர் உன்னை மறந்துட்டார்னா அவ்வளவுதான். ஏன் ஒரு அன்பு இன்னும் ஏன் நேசிக்க முடியல? என் ஆண்டவருக்கு தான் நான் முக்கியத்துவம் சொல்லுவேன். உண்மையான விசுவாசி, நான் சொல்றேன், ஏசப்பா மேல அன்புள்ள விசுவாசி, அவருக்காக நான் ஜீவனே கொடுக்கிறேன்னு சொல்ற விசுவாசி, அவர் வருவதற்கு முன்பாக சபையில முழங்கால நிக்கணும். வாயை திறந்து சொல்ல, இந்த வாரத்துல இருந்து எங்களை அர்ப்பணிச்சுக்கிறேன், எந்த காரணத்தை கொண்டும் சபைக்கு நம்ம லேட்டா போகக்கூடாது, நான் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும். நீங்க இப்படி தீர்மானம் பண்ணி பாருங்களேன். குடும்பத்துல, உங்க குடும்பத்துல, நீங்க இருக்கிற பட்டணத்துல, நீங்க இருக்கிற சபையில, நீங்க இருக்கிற சொசைட்டில கர்த்தர் உங்களை ஃபர்ஸ்டா வைப்பார். அல்லேலூயா. மனசு கதறணும், மனசு வருத்தப்படணும், ஐயோ நான் லேட்டா போயிட்டேன்னு பயப்படணும். நூத்தி இருபத்தி ஏழாவது சங்கீதம் நாலாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம்,
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். போதும் போதும்.
கர்ப்பத்தின் கனி.
இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். இப்ப பெற்றோர்கள் சொல்லுங்க, உங்க பிள்ளை யாருடைய சுதந்திரம்? யாருடைய சுதந்திரம்? கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுத்தது உங்க சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை பத்திரமாய் பாதுகாத்து, பரிசுத்தமாய் பாதுகாத்து, சின்ன வயசுல இருந்து வாலிப பிரயாசம் வரையிலும் திருமணம் கட்டி கொடுத்து பரலோகம் கூட்டு போகிற வரையிலும் பொறுப்பு உங்களுடையது. ஆமென், ஆமென். உண்மைதானா? கல்யாணம் கட்டி புருஷ வீட்டுக்கு அனுப்புற வரையிலும் ஒரு பெற்றோருடைய கடமை இந்த சுதந்திரத்தை கரெக்டா கொண்டு போய் வைக்கிறது. அதானே?
இந்த நீங்க அதை கரெக்டா கொண்டு போக முடியுதான்னா முடியல. நம்ம எட்டு அடி பாஞ்சா இது அறுபத்தெட்டு அடி பாயுது பசங்க. நமக்கு தெரியாத டெக்னிக்லாம் அவங்களுக்கு தெரியுது. எப்படி பாவம் செஞ்சா பயப்படக்கூடாது, எப்படிலாம் தப்பிக்கலான்னு அந்த தைரியமும் அந்த இருதயமும் சிந்தனையும் இருக்குது. பிசாசு அளவில்லாம நாணத்தை கொடுத்து வச்சுக்கிறான் தப்பு செய்யறதுக்கு. ஆமென், அல்லேலூயா. ஆனா பெற்றோர்கள் சும்மா இருக்க கூடாது. உன் பிள்ளைகளுக்குள்ள மதியம் இருக்கும். உன் பிள்ளைகள் கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சுதந்திரம், சுதந்திரத்தை கையில வச்சிருக்கிறீங்க. உலகத்துடைய பாவத்திலிருந்து என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியல ஆண்டவரே, இந்த சுதந்திரத்தை காப்பாற்ற முடியல. நான் ஒண்ணு பண்ண அது ஒண்ணு பண்ணுது, நான் ஒண்ணு செஞ்ச அது ஒண்ணு செய்யுது. என்ன செய்யுது? உங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், பிள்ளைகள் படுத்திருக்கிற போது அவங்களுக்கு முன்பாக முழங்கால் படிடுங்க. இல்ல உன் பிள்ளைக்காக ரூம்ல போய் முழங்கால் படிட்டு நான் சொல்றபடி ஜெபம். ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சுதந்திரம், இந்த சுதந்திரத்தை எனக்கு தந்தீங்க. இந்த சுதந்திரத்தை பரிசுத்தமா வளர்க்க முடியல, இந்த சுதந்திரம் என்னை மீறி போகுது, இந்த சுதந்திரம் கர்த்தருக்கேற்ற நடக்க முடியல. ஆகையா என் சுதந்திரத்தை வளர்ப்பதற்கு சங்கீதம் பதினாறு அஞ்சு வாசிங்க பார்க்கலாம்.
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர்.
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தில் பங்குமானவர்,
என் சுத- சுதந்திரத்தை என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றி
என் சுதந்திரத்தை தேவரீ காப்பாற்றுகிறீர்.
காப்பாற்றுகிறார்.
சொல்லுங்க பார்க்கலாம். என் சுதந்திரத்தை தேவரீ, தேவனுடைய சமூகத்துல போய் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கொடுத்த சுதந்திரத்தை நீங்களே காப்பாற்றுங்க, நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, என் சுதந்திரத்தை காக்கிறவர் நீர் ஒருவரே என்று சொல்லி உன் பிள்ளைகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து உன் பிள்ளைக்கு கர்த்தரால வேலி அடைக்கப்பட ஒப்பு கொடுங்க. என் பிள்ளை வேலி அடைக்கப்படட்டும், பாவத்திலிருந்து வேலி அடைக்கப்படட்டும், உலக இச்சையிலிருந்து வேலி அடைக்கப்படட்டும், என் பிள்ளை உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படட்டும். நீ கொடுத்த சுதந்திரம் கர்த்தரே என் சுதந்திரத்தை நீ காப்பாற்றுகிறேன். அல்லேலூயா. எந்த சகோதரன் ஜெபிக்காத, நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்னா உங்க முழங்காலு உங்க வீட்டுல உங்க மனைவிக்கு மேலா உங்க பிள்ளைக்கு மேலா உங்க ஜெபம் தான் அதிகமா இருக்கணும். ஆண்டவர் தோட்டத்தை உண்டாக்கி ஆதாம் ஏவாளை உண்டாக்கி குடும்பத்தை உருவாக்கி ஆசீர்வதித்து அவர் இறங்கி வருகிற போது முதலாவது கூப்பிட்ட குரல் ஆதாமே. ஏவாளை கூப்பிடல, என் பிள்ளைகளேன்னு கூப்பிடல, ஏவாளை உன் புருஷன் எங்கன்னு கூப்பிடல. புருஷனை தான் கர்த்தர் முக்கியத்துவப்படுத்தினாரு. அந்த குடும்பத்துக்கு தலைவர் நீங்க தான்.
உங்களுக்காக தான் மனைவி, உங்களுக்காக தான் பிள்ளைங்க, உங்களுக்காக தான் ஆசீர்வாதம். இவ அனைத்தும் உங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஆண்டவர் முதல்ல உங்க வீட்டுக்கு வந்தார்னா முதல்ல உன் பேரை சொல்லி தான் கூப்பிடுவாரு. உங்க பிள்ளையோ மனைவி பேரை சொல்ல கூப்பிட மாட்டாரு. எந்த புருஷன் தன் குடும்பத்திற்காக முழங்கால் நின்னு என் பிள்ளையை ஆசீர்வதிங்க, என் மனைவியை ஆசீர்வதிங்க, என் பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க, எந்த புருஷன் ஜெபிக்கிறானோ அந்த இடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமா இல்லாமல் போகவே போகாது. எந்த வீட்டுல புருஷன் சும்மா இருந்து மனைவி மாத்திரம் ஜெபிக்கிறாளோ அந்த வீட்டுல சண்டை இருக்கும், சமாதான குறைச்சலா இருக்கும், வியாதி இருக்கும். இப்ப நல்லா சம்பாதிப்பீங்க, கையில நிக்காது, கடன் இருக்கும், தேவையில்லாத காரியங்கள் நடக்கும். ஏன்னா தலைவன் சரியா செயல்படல. ஆண்டவர் வந்து கூப்பிடலான்னு வந்தா நீ கூப்பிட, நீ ஜெபிக்கல, அதனால உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படல. ஏன் எனக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி குறைய போறேன்னா உன் முழங்கால் நிக்கல, உன் முழங்கால் உன் குடும்பத்துக்காய் போடல, உன்னை வந்து உன் பேர் சொல்லி கர்த்தர் கூப்பிட முடியல. தலைவன் உனக்காக தான் எல்லாம் உண்டாக்கப்பட்டுச்சு. ஏவாளுக்காக ஆதாமு கிடையாது, ஆதாமுக்கு தான் ஏவாள். அவருக்கு தான், உனக்கு தான் ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? உன் மனைவி நல்லா ஜெபிக்கிறா, நல்ல வேதத்தை வாசிக்கிறாங்க. ஆனா நீங்க அவங்க ஜெபிக்கிறத கால்வாசி கூட ஜெபிக்கிறது கிடையாது. அதனால தான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க முடியல. ஏன் ஆசீர்வதிக்க முடியலன்னா நீ முழங்கால உன் குடும்பத்துக்கு ஜெபிக்கல. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம், என் குடும்பத்துக்காக நான் பல மணி நேரம் ஜெபிக்கிறேன், என் பிள்ளைக்காக நான் பல மணி நேரம் ஜெபிக்கிறேன், என் பொருளாதாரக்காக என் மனைவிக்கு ப-, மன-, ம-, பல மணி நேரம் ஜெபிக்கிறேன் உங்களால சொல்ல முடியுமா? அப்ப எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? ஒரு பட தலைவன் சரியில்லைன்னா அந்த பட, அந்த படை தோத்து தான் போகும். உண்மைதானே? உன்னை என்னையும் பார்த்தா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க வீட்டு தலைவர்கள் நீங்க சரியில்லைன்னா உங்க குடும்பத்துல கடன் வரும், கஷ்டம் வரும், அபரிதம் வரும், சண்டை வரும், வியாதி வரும். நாலு பேர் உன்னை கேலி பண்ற அளவுக்கு வைக்கப்படுவீங்க. காரணம் பிசாசு சூரிய மந்திரம் இல்ல. நீ கர்த்தருக்கு முன்பாக நின்று ஆண்டவரே என் சுதந்திரத்தை ஆசீர்வதியும் கேட்கல, அதனால தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கல. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க பார்க்கலாம். நான் என் பிள்ளைங்களுக்காக ஜெபிப்பேன், ஆமென். என் குடும்பத்திற்காக ஜெபிப்பேன்.